விவரங்களோடு நமது சிறப்பு செய்தியாளர் ராம செல்வராஜ் இணைக்கிறார். ராம செல்வராஜ், நேற்று நள்ளிரவு 1:44 மணி அளவில் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது இந்தியா. தொடர்ந்து என்ன நடந்தது? இந்திய ராணுவம் தரப்புல என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு?
ஜம்மு காஷ்மீரில் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி மக்கள் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. உலக அளவில் பாகிஸ்தானுடைய இந்த செயலுக்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. அதனைத் தொடர்ந்து இந்தியா தரப்பிலும் அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் எதிரொலியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே எந்நேரமும் போர் ஏற்படும் என்ற சூழல்தான் காணப்பட்டது. இதன் அறிகுறியாக நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடத்தப்படும் என நேற்றைய தினம் ஒன்றிய அரசு அறிவித்தது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி இது தொடர்பாக ஆலோசனை நடத்திய பிறகு இந்த அறிவிப்பு வெளியானது. அதன்படி இன்றைய தினம் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த போர்க்கால ஒத்திகை நடைபெற இருந்தது. சென்னையை பொறுத்தவரையில் கல்பாக்கம் அணுமின் நிலையம் மற்றும் சென்னை துறைமுகம் வளாகம் போன்ற இடங்களில் இன்று மாலை 4 மணிக்கு இந்த ஒத்திகை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அதிரடி திருப்பமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. நேற்று இரவு களமிறங்கிய இந்திய ராணுவம் ஆபரேஷன் SINDOOR என்ற பெயரில் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தானில் 4 இடங்கள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முர்திகே, பகவல்பூர், கோட்லி, முசாராபாத் உள்ளிட்ட 5 இடங்கள் என 9 தீவிரவாத முகாம்கள் மீது இந்திய விமானங்கள் அதிகாலை 1:44 மணிக்கு தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக இந்திய ராணுவத்தின் வீடியோ காட்சிகளை மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். இது தொடர்பான தகவல்களும் அதே தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகளும் தான் தற்போது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. ஹபீஸ் சையது தலைமையிலான லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைமையிடத்திலும் பஞ்சாப் மாநிலம் பகல்பூரில் உள்ள மசூத் ஆசாத் தலைமையிலான ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத இயக்கத்தின் தலைமையிடத்திலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்றும் மிகவும் கவனமாக திட்டமிட்டு தீவிரவாத முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் SINDOOR பதிலடி மூலம் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதாக ஜெய்ஹிந்த் என்று இந்திய ராணுவம் கூறியுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு 2 வாரங்களில் இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருப்பது பாகிஸ்தானை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 12 தீவிரவாதிகள் பலியானதாகவும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்திய ராணுவத்தின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் கூறியுள்ளனர். இந்திய ராணுவ தாக்குதலை அடுத்து முசராபாத் நகரம் இருளில் மூழ்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லாகூர் மற்றும் லாகூர் மற்றும் சியால்கோட் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. பஞ்சாப் மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாக்குதல் குறித்த விவரங்களை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தெரிவித்து இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இந்த தாக்குதல் விரைவில் முடிவுக்கு வரும் என நம்புவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்துள்ள இந்த பதிலடி இன்றைய தினம் நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தடுத்து இதே போன்று இந்தியா தரப்பில் தாக்குதல்கள் தொடருமா, அதே நேரத்தில் பாகிஸ்தானும் பதிலடியில் ஈடுபடுமா என்ற எதிர்பார்ப்பு தான் தற்போது காணப்படுகிறது.
ராமசெல்வராஜ், கடந்த காலங்கள்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், துல்லியமான தாக்குதல் அப்படின்னு தான் இந்தியா சார்பில் பாகிஸ்தான்ல குறிப்பிட்ட முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும். ஆனா இந்த முறை 1971க்கு பிறகு கிட்டத்தட்ட பல பத்தாண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தானோட உள்பகுதியில இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கு. இது உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. அதே நேரத்துல இன்று பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டமும் கூட இருக்கு. இதற்கு பிறகு ஒரு விளக்கம் அளிக்கப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆலோசனை கூட்டத்துல எது தொடர்பாக எல்லாம் விவாதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
அதாவது இன்று அதிகாலை நள்ளிரவு 1:44 மணி அளவில் இந்தியாவிலிருந்து ஏவுகணைகள் பாகிஸ்தான் உள்ள சீறி பாய்ந்தது. அது அங்குள்ள முக்கிய பொதுமக்கள் நடமாடும் இடங்களோ பொதுமக்கள் கூடும் இடங்களையோ நோக்கி அல்ல, தீவிரவாத முகாம்களை குறிவைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் இந்தியாவில் வன்முறை சம்பவங்களை கட்டவிழ்த்துவிடும் தீவிரவாதிகள் அனைவரினுடைய புகலிடமாக பாகிஸ்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தற்போதைய பகல்காம் சம்பவம் தொடர்பாக நம்முடைய தேசிய புலனாய்வு அமைப்பான NIA நடத்திய விசாரணையில் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI மற்றும் லஷ்கர் இ தொய்பா ஆகிய அமைப்புகள் கூட்டு சேர்ந்துதான் இந்த தாக்குதலை நடத்தியதாக முதல்கட்ட அறிக்கை வெளிவந்தன. அதிலும் குறிப்பாக ஒரு நாட்டினுடைய உளவு அமைப்பே அந்த நாட்டில் உள்ள தீவிரவாத அமைப்புடன் கைகோர்த்து இந்தியாவில் தாக்குதல் நடத்தியிருப்பது இன்னும் இது போன்ற தீவிரவாத செயலை கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகவே வெளிப்படுத்தியது. எனவேதான் இந்தியா இத்தகைய தீவிரவாத செயல்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கிலேயே பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற தக்க சமயத்தை எதிர்நோக்கி காத்திருந்தது. அதன் காரணமாகவே இரு நாட்டு எல்லை பகுதியிலும் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அதை வெளிப்படுத்தும் வகையாக போர்க்கால ஒத்திகை கூட அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த அதிரடி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் சொன்னது போன்று 54 ஆண்டுகளுக்கு பிறகு பாகிஸ்தானுக்குள் இந்தியா ஊடுருவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக ராணுவம் என்ன விளக்கம் தெரிவிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு காணப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ராணுவம் இது குறித்து தெளிவான விளக்கத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத நிலைகளைத்தான் குறிவைத்து தாக்கியிருக்கிறோம், அங்குள்ள பொது இடங்களையோ பொதுமக்களையோ குறிவைத்து தாக்குதல் நடத்தவில்லை என்று விளக்கம் அளித்திருப்பது கவனத்தில் கொள்ளத்தக்கது. இந்த நிலையில் இன்று பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் நடைபெற இருக்கிறது. இதில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கிறது. எனவே இது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் தொடங்கிவிட்டது என்பதை வெளிப்படுத்தும் வகையில் இந்த தாக்குதல் அமைந்ததா, இன்னும் இது போன்ற அதிரடி பதிலடி கொடுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இந்த சூழலை உலகமே கவனிச்சுட்டு வராங்க. அதே நேரத்துல இந்த நிலைமையை உன்னிப்பாக கவனிக்கிறோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவிக்கிறாரு. போர் பதற்றம் தணியும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல இந்தியா சார்பில் பல்வேறு நாடுகளுக்கு, குறிப்பாக சவுதி, அமெரிக்கா பிரிட்டன் போன்ற பெரிய நாடுகளுக்கு விளக்கமும் அளிக்கப்பட்டிருக்கு. இது உலகம் முழுவதும் என்ன விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த தாக்குதல்?
குறிப்பாக இப்ப இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்படக்கூடிய இந்த போர், அதாவது சண்டை என்பது உலகம் தழுவிய அளவில் பரவிவிடக்கூடாது, இது அடுத்த உலக போருக்கு வழிவகுத்து விடக்கூடாது என்ற ஒரு கருத்து காணப்படுகிறது. எனவேதான் உலக தலைவர்கள் பலவரும் இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்படக்கூடிய இந்த போர் என்பது உரிய தீர்வு காணப்பட வேண்டும், போர் வெடிக்கக்கூடாது என்று நடுநிலைவாதிகள் கூறி வருகின்றனர். ஆனால் பாகிஸ்தானில் உள்ளவர்கள் அப்படி அல்ல, அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக கொக்கரிப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். எனவே அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டதின் காரணமாகத்தான் தற்போது சாம்பிளாக இத்தகைய தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பதாக ராணுவ அதிகாரிகளும் முன்னாள் ராணுவ பணியறிந்த அதிகாரிகளும் தெரிவிக்கின்றனர். எனவேதான் அடுத்து ஒரு தாக்குதல் நடத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குமா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியா சார்பில் என்ன நடந்தது என்பதை உலக நாட்டு தலைவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் போர் வேண்டாம், உரிய தீர்வு காணுங்கள் என்று அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானுடைய அத்துமீறல் தொடர்வதன் காரணமாகத்தான் இந்தியா பதிலடி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. எனவே இந்தியா சார்பில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்டவர்களுக்கு உரிய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பிரிட்டன் உள்ளிட்ட பிற நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களுக்கும் தங்களுடைய நிலைப்பாட்டை இந்த தாக்குதல் குறித்த விவரங்களை இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே இன்றைய தினம் டெல்லியில் நடைபெறக்கூடிய இந்த பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது.
அதே நேரத்தில் ஆபரேஷன் SINDOOR என இந்த தாக்குதலுக்கு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் முடிந்த உடனேயே இந்திய ராணுவம் தரப்புல எக்ஸ்தள பக்கத்துல பதிவு நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது வெற்றிக்கான ஒத்திகை அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதே சூழல் தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்ப பாகிஸ்தான்ல இருந்து அந்த நாட்டு பிரதமர் விடுத்த அந்த பதிலடி, இந்த சமிக்ஞைகள் மூலமா இது தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதா?
பகல்காமை பொறுத்தவரையில் தாக்குதல் நடத்தியது தீவிரவாதிகள் தான். லஷ்கர் இ தொய்பா அமைப்பு தாக்குதல் நடத்தியிருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டுடன் கைகோர்த்தது பாகிஸ்தானினுடைய உளவு அமைப்பான ISI. அந்த அமைப்பை சேர்ந்தவர்களும் தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவர்களும் திட்டமிட்டு குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் 4 இடங்களில் ஊடுருவி அவற்றில் ஒன்றாக பகல்காமில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக தீவிரவாதிகளுடைய முகாம்களை, நிலைகளை குறிவைத்து தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. எனவே பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர்களுடைய முகாம்கள் தாக்கப்பட்டு இருப்பதால் தான் இந்திய ராணுவம் நீதி நிலைநாட்டப்பட்டதாக கூறி இருக்கின்றனர். எனவே இது தொடர்பாக இந்திய ராணுவம் இன்னும் என்னென்ன விளக்கங்களை அளிக்கும், குறிப்பாக நள்ளிரவு வாக்கில் இந்த தாக்குதல் நடந்திருப்பதால் இது முதல்கட்ட தகவல்கள் தான் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து எல்லையில குறிப்பாக பாகிஸ்தான் இந்தியா தரப்பில் எத்தகைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது, அதனுடைய பாதிப்புகள் தொடர்பாக தற்போது 12 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் வந்திருக்கின்றன. அடுத்தடுத்து தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் SINDOOR அப்படிங்கிற பெயர்ல தாக்குதல் நடத்தி இருக்கு. இப்ப நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடைபெறும் அப்படின்னு ஒன்றிய அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகள் மாநில அரசுகளுக்கும் வழங்கப்பட்டன. இப்ப நேற்று நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போர்க்கால ஒத்திகை நடைபெற்றது. இப்ப இந்த போரை எதிர்கொள்வதற்கான ஒரு சூழல் நாட்டில் இருக்கா? நாடு தயார் நிலையில் இருக்கா?
அதாவது பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாகவே நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. அதனுடைய அழுத்தம் காரணமாகவும் பல்வேறு அமைப்புகளுடைய ஒரு விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில தான் இந்த பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எத்தகைய சூழலையும் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நாட்டு மக்களை தயார்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் ஒன்றிய அரசு இன்றைய தினம் நாடு முழுவதும் 500க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த போர்க்கால ஒத்திகையை அறிவித்திருக்கிறது. இந்த போர்க்கால ஒத்திகை என்பது திட்டமிட்டபடி இன்று நடைபெறும். ஏனென்றால் இப்ப நள்ளிரவுக்கு பிறகு அங்கு தாக்குதல், இந்தியா தரப்பில் தாக்குதல் பாகிஸ்தானில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பதிலடி கொடுப்போம் என்று வேற அறிவிச்சிருக்கிறார்கள். எனவே எத்தகைய சூழல் இருந்தாலும் அதனை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இந்தியாவில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுடைய முக்கிய நகரங்கள் பாகிஸ்தானுடைய குறியாக இருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகி இருப்பதால் இன்று திட்டமிட்டபடி இந்த போர்க்கால ஒத்திகை நடைபெறும். அதே நேரத்தில் தற்போது இந்த பாகிஸ்தானுக்கு இந்தியா தரப்பில் கொடுக்கப்பட்ட பதிலடியானது முப்படைகளும் இணைந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் என்பது முக்கியத்துவம் பெற்றிருப்பதால் அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், இது தொடர்பாக டெல்லி என்ன கட்டளைகளை ராணுவ முப்படைகளுக்கு பிறப்பிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது.